வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
ஆனா இதுன்னு பார்த்தா, ஓட்டு போடுறப்ப பார்த்தா உங்களுக்கு எம்ஜிஆர் தான். கொங்கு நாட்டிலேயே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது எம்ஜிஆர் தான் பிடிக்கும். புரட்சி தலைவரோட இருக்கிறப்போ, ஏடிஎம்கேல இருக்கிறப்போ அப்பா நல்லா வேலை செய்வாங்க. டிஎம்கேல இருக்கிறப்போ கொஞ்சம் நான் நேர்ல பார்க்கவே இல்லைங்க. அது ரொம்ப பெரிய வருத்தம்.
தனியார் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பவராக பணியில் அமர்ந்து தனது வித்தியாசமான உச்சரிப்பில், அதிலும் குறிப்பாக செய்தி முடிகின்ற போது வணக்கம் என்று அந்த ஒற்ற வார்த்தையின் மூலம் தனது வித்தியாச உச்சரிப்பை காட்டி மக்களிடத்திலே பாராட்டை பெற்றவர் நிர்மலா பெரியசாமி அவர்கள். நிர்மலா பெரியசாமி அவர்களும் அவரது பெற்றோர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது தனிப்பற்றுக் கொண்டவர்கள். பேட்டி ஒன்றில் நிர்மலா பெரியசாமி அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது தங்களுக்குரிய அந்த பற்றினை விளக்குகிறார். அதன் சிறு தொகுப்பை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது.
மார்க்சியமும் காந்தியமும் சேர்ந்து வளர்ந்தேன். அப்பாக்கு வந்து மார்க்சியவாதிகளுக்கு காந்திய அவ்வளவு பிடிக்காது. அப்பா எவ்வளவோ எதிர்கருத்துகள் சொல்லுவாங்க. ஆனா நான் எனக்கு காந்தியை ரொம்ப பிடிச்சது. அது சின்ன வயசுல இருந்து சத்திய சோதனை, my experiments of ட்ரூத்ல அதெல்லாம் பலமுறை படிச்சிருப்பேன். என் காந்தி என்னுடைய ஆதர்ச நாயகரா இருந்தாரு. ஆமா, ரொம்ப சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசுல. அதனால அரசியல் மார்க்சியமும் காந்தியமும் சேர்ந்தது ஒரு இது எனக்கு அந்த ஒரு அடிப்படை அப்ப இருந்ததுங்க. ஆனா இதுன்னு பார்த்தா, ஓட்டு போடுறப்ப பார்த்தா உங்களுக்கு எம்ஜிஆர் தான், இரட்டை இலை தான். எப்போ அவர் எங்க இருக்கிறாரோ புரட்சி தலைவர், அது எங்க கொங்கு நாட்டிலேயே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது எம்ஜிஆர் தான் பிடிக்கும். ஈவன் மார்க்சிஸ்ட் பார்ட்டியே ஒரு தடவை திமுக, ஒரு தடவை அண்ணா திமுகன்னு மாறுவாங்க. இப்போ கூட்டணியில மாறிக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்ப கொஞ்ச நாளா மாறல. மாறுறப்போ புரட்சி தலைவரோட இருக்கிறப்போ, ஏடிஎம்கேல இருக்கிறப்போ அப்பா நல்லா வேலை செய்வாங்க. டிஎம்கேல இருக்கிறப்போ கொஞ்சம் வேலை செய்ய மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ரொம்பவும் அதுக்காக துரோகம் பண்றது இல்ல, அமைதியா இருப்பாங்க. அந்த வாக்களித்தது மட்டும் இப்போ இரட்டை இலைக்கு தான். எனக்கு எல்லாம் அம்மாலாம் சொல்லுவாங்க. இப்ப வந்து நான் எண்பத்தி ஆறு மார்ச்ல இங்க வந்தேன். எண்பத்தி ஏழுல புரட்சி தலைவர் மறைஞ்சிட்டாங்க. நான் நேர்ல பார்க்கவே இல்லைங்க. அது ரொம்ப பெரிய வருத்தம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.